வணக்கம். பூ போன்ற இட்லி செய்ய டிப்ஸ். எல்லா வயதினரும் சாப்பிடக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு மைல்டான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இட்லி தான். ஸோ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவருமே விரும்பி சாப்பிடக்கூடியது. இந்த இட்லி பார்த்தீங்கன்னா சிலர் வீட்டில் வந்துட்டு பூ மாதிரி வராது. ஸோ அதுக்கு ஒரு டிப்ஸு. தேவையான பொருட்கள்: நான்கு கப் இட்லி அரிசி, ஒரு கப் உளுந்தம்பருப்பு, கால் கப் ஜவ்வரிசி, இரண்டு தேக்கரண்டி வெந்தயத்தை நல்லா நீங்கள் என்ன செய்யுங்க, முதல் நாள் நைட்டே ஊற வச்சு நல்லா ஃபுல்லாக தண்ணி முங்குற அளவுக்கு ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் அதை வந்து அரைச்சி நல்லா மென்மையாக, கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா இட்லி கல் மாதிரி ஆகிடும். கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு நைஸாக அரை நர நரன்னு அரைச்சி கொஞ்சம் உப்பு போட்டு புளிக்க வச்சு நீங்கள் ந அடுத்த நாள் இரவுக்கு நீங்கள் வந்துட்டு ஊற்றுனீங்கன்னா உங்களோட இட்லி ரொம்ப பூ போன்று சுவையாக இருக்கும். இதுக்கு நம்ம சைட் டிஷ் ஏற்கனவே நிறைய சட்னி வகைகள் சொல்லியிருக்கிறோம். தேங்காய் சட்னி, கார சட்னி, பூண்டு சட்னி, தக்காளி சட்னி, இந்த மாதிரி எந்த சட்னி கூட சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பூ போன்ற இட்லி கிடைக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.